நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நரேன். நம்ம தோட்டத்தில் பலதானிய விதை பயிர் பண்ணி ஒரு 35 நாளைக்கு மேலே ஆகுது. ஸோ அதோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக தான் இந்த காணொலி நான் பதிவிட்டிருக்கேன். நம்மளோட இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய அடுத்த வேலை நம்மளோட நிலத்தை வந்து எப்படி பிளான் பண்ணி என்ன பண்ண போகிறோன்றது, அதுக்கு உங்களோட உதவி எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்மளோட நிலம் வந்து அகலம் ஒரு 50லேருந்து 60 அடி, நீளம் வந்து ஒரு 400 அடிக்கு மேலே இருக்கும். ஸோ இதில் எப்படி வந்து நாம் பிரித்து ஒரு உணவு காடாக மாற்றுறது அப்படின்ற ஏதாவது யோசனைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அப்படி இல்லை ஏதாவது லிங்க்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய பிளான் வந்து பார்டர்ஸ் ஃபுல்லாக தென்னை, தேக்கு, மகோகனி, அப்புறம் சந்தன மரம், இந்த மாதிரி பல வகையான டிம்பர் வைக்கணும்னு பிளான். அதுக்கப்புறம் நடுவில் பழமரங்கள், அப்புறம் மற்ற மரங்கள், இப்போது புளிய மரம், அந்த மாதிரி மரங்களும் வைக்கணுன்றத பிளான். இதுக்கு நடுவில் காய்கறி, கீரை இதெல்லாம் பண்ணணும். ஸோ இந்த நிலத்தை நாம் எப்படி வடிவமைக்கலாம் அப்படின்ற ஏதாவது யோசனைகள் இருந்தால் நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா நமக்கு உதவியாக இருக்கும். அதில் நம்மளால் எது பண்ண முடியுன்றதை பார்த்து நாங்கள் அதுக்கு உண்டான ப்ராசஸில் இறங்குவோம்.
நல்லா ஒரு 2 அடி கிட்ட வளர்ந்துருக்குங்க. சோளம், தோரை, இது மாதிரி எல்லாமே வளர்ந்துருக்கு. எல்லாம் தட்டைப்பயிறு, சணப்பை எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. சில இடத்துல கொஞ்சம் கேப் இருக்குது, அது என்னன்னு தெரியல. வாங்க அப்படியே பார்ப்போம். நல்லா செழிப்பாக தான் வளர்ந்துருக்கு. இது வந்து பேக் சைடு, நம்ம தோட்டத்தோட பேக் சைடு. இங்கே தான் ஆடுங்க வந்து நம்மளோட கிழுவை வெளியே பயங்கர மொட்டை அடிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், மேயுது பாருங்கள் எல்லாம். நம்ம நிற்கிறதுனால தூரமாக இருக்காங்க, அப்படியே போகிறாங்க. இன்னும் ஒரு 10 நாளில் சுற்றி எல்லா இடத்துலையும் வேலை ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மழை காலம் வந்துருச்சுல்ல, வேலை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இல்லை அதுங்களாம் வந்துடுது சம்டைம், அதுங்களுக்கு வெளில போகவும் வழி தெரியல, அதுங்களாம் வந்து நல்லா சாப்பிட்ருது. இது ஒரு பிரச்சனை இருக்குது. சோளம்லாம் பாருங்கள் நல்லா இந்த ஹைட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பிட்ருக்கு பாருங்கள், வந்து நல்லா சாப்பிட்ருக்கு. விதை நம்ம தூவுறது தான். அந்த இடம்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு. அந்த இடம், இந்த லாஸ்டெல்லாம் இந்த ஓரம் நம்ம பல்ல எடுத்து வச்சதெல்லாம் நல்லா புல் ஃபுல்லாக புல் முளைச்சிருக்கு. இங்கே வந்து கல்யாண முருங்கெல்லாம் வச்சுருக்கோம். இந்த ஓரத்தில் நிறைய இடத்துல கல்யாண முருங்கை வேலி ஓரமாக வச்சுருக்கோம். எள்ளு கூட நல்லா வளர்ந்துருக்கு. எள்ளு, ஆமணக்கும் இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு. நாம் ஜூலை 19 விதைச்சோங்க இந்த மொத்த விதையும். இன்றைக்கி டேட் வந்து ஆகஸ்ட் 27. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 35 டேஸ் ஆன பயிர் இது. இன்னும் ஒரு 60 டேஸ் நாம் மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே மடக்கி விடுறது தான் பிளானு. ஸோ இப்போவே ஒரு 2 ஃபீட் கிட்ட வளர்ந்துருக்கு. ஒரு சில செடிகள் இன்னும் நல்லாவே வளர்ந்துடும். வளர்ந்துருச்சுன்னா நல்லா ஒரு ஹைட் கிடச்சிரும் நமக்கு. நல்ல ஒரு ஹைட் கிடச்சிரும். ஒரு 4 ஃபீட் கிட்ட ஹைட் கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை மடக்கி விடும்போது நம்மளுக்கு வந்து எரு கிடைக்கும். இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் நல்லா அடர்த்தி. இதில் நாங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தால் என் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய செடி எனக்கு என்னென்னு தெரியல. ஆனால் அந்த 20 வகையான பயிரும் போட்டது சில செடி தான் நமக்கு தெரியுது. கொத்தமல்லிலாம் போட்டோம். கொத்தமல்லி வந்து காணும், எனக்கு கண்ணிலே படலை. இங்கெல்லாம் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். காஞ்சி பழுத்திருக்கு. அந்த சில இடம்லாம் காஞ்சிருக்கு. தூறுது. ஒரு 2 வீக்ஸாக அந்தளவுக்கு ரொம்ப மழை இல்லை. கிளைமேட் நல்லாயிருக்கு. தூறல் தான், சும்மா ஒரு 10 நிமிஷம் கால் ஹவர் தூறும். ஆனால் கிளைமேட் ஒரு மாதிரி மூடியாகவே இருக்குது. இப்போ கூட பாருங்கள் வெயில் இல்லை. டைம் 3:30 என்னவோ, வெயில் எதுவும் இல்லை. அதனால் ரொம்ப செடி எதுவும் கருகாமல் இருக்குது. நிறைய பறவைங்க இப்போவே அது உள்ளே நிறைய பறவைங்க உட்காருது. நம்ம கிட்ட போகும்போது தான் பறந்து போகுது. அங்கே கூட பாருங்க குருவி ஒன்று உட்காந்துருக்கு பாருங்கள். இன்னும் இதோட ஹைட் நல்லா வளர்ந்துருச்சுன்னா நிறைய பறவைங்க வந்து உள்ளே உட்காரும். இந்த பூச்சிலாம் சாப்பிட்றதுக்கு பறந்து போகுது பாருங்க.
இந்த காணொளி இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். யாராவது புதுசாக விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.